Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இப்போ வந்து நம்ம பாரத தேசம் ஒரு விக்ஷித் பாரத் 2047இல் ஒரு மல்டி ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம எதிர்பார்த்துட்டுருக்கோம். அந்த மல்டி ட்ரில்லியன் எக்கானமியில் ஒரு மேஜர் பங்கு வகுக்கிறது நம்ம maritime business, maritime related activities. இதில் டூரிசம் இருக்கும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இருக்கும், கார்கோ இருக்கும், நம்மளே ஷிப்பெல்லாம் பில்டு பண்ணி வெளில அனுப்பலாம். ஸோ இந்த கம்ப்ளீட் மேரிடைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு பல மேனேஜ்மெண்ட் தேவை. முதல்ல போர்ட் மேனேஜ்மெண்ட். ஒரு போர்ட் இருக்குன்னா கப்பல் வந்து அங்கே நிற்கிறது, அங்கேருந்து கார்கோ வந்து வெளியில் போகணும், உள்ள வெளியிலேருந்து கார்கோ வந்து கப்பல் வழியாக அடுத்த கண்ட்ரிக்கு போகணும், வெசல் வரணும், வெசலை ஃபியூயல் பண்ணணும். இது மாதிரி போர்ட் மேனேஜ்மெண்ட்டே ஒரு பெரிய ஸ்கில். அந்த போர்ட் மேனேஜ்மெண்ட்டில் இப்போ நிறையா டெக்னாலஜி வந்துடுது. அதில் நிறையா ஐஓடி போடுறாங்க, சென்சார் போடுறாங்க, அது ஷெட்யூலிங்லாம் பண்ணுறாங்க. எந்த கப்பல் எந்த டைம் வரணும், எந்த இடத்துல நிற்கணும், எப்படி போகணும், எப்படி ஃபியூயல் எத்தனை நம்ம சேவ் வச்சுக்கணும், எத்தனை கப்பல் வரும், இது மாதிரியான நிறையா ஷெட்யூலிங் ப்ராப்ளம். அது மாதிரி நிறையா டெக்னாலஜி போர்ட் மேனேஜ் பண்ணுறதுலேயே. அப்புறம் ship management, vessel management, vessel ship build பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட். அதே மாதிரி நான் ஒரு கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் எப்படி, அதுக்கு இன்சூரன்ஸ் எப்படி, இது மாதிரி பல கோணங்களில் நமக்கு மேனேஜ்மெண்ட் தேவைப்படுறது மேரிடைமுக்கு. அது வந்து சாதாரண எம்பிஏ படித்தா அதை பண்ண முடியாது. ஏன்னா அந்த மேரிடைமை பற்றி நிறைய தெரிஞ்சுட்டா அது நமக்கு தேவை. அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ரிவர்ஸ் பண்ணுறோம். மேரிடைமை பற்றி தெரிஞ்சவங்க, அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த கோர்ஸ் வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்கு தான், அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அங்கேன்னு வந்து கொஞ்சம் டெக்னாலஜியும் படிக்கணும், ஏஐ, எம்எல், ஐஓடி அது மாதிரி டெக்னாலஜி, அப்புறம் நிறைய மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸையும் படிக்கணும். Investment banking, port management, vessel management, ship building management, இது மாதிரி பல கோணங்களில் மேனேஜ்மெண்ட் படிப்பாங்க, டெக்னாலஜி படிப்பாங்க. அப்படி படிக்கிறது என்னாங்கன்னா இவங்க ஒரு நல்ல டெக்னிக்கல் மேனேஜர் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. இந்தியாவில் ஆயிரக்கணக்காக இந்த மாதிரியான பேர் நமக்கு தேவைப்படும் 2027-28 வாக்கில். அதை மனசில் வச்சுட்டு இது உலகத்திலேயே முதல் முறையாக இது மாதிரியான ஒரு கோர்ஸ் வேறு எந்த ஐஐடி யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணல, நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். Department of management studies and ocean engineering சேர்த்து இது பண்ண போகிறோம். ஆமாம், இதில் மேனேஜ்மெண்ட்டை உள்ளே கொண்டு வரோம். மேனேஜ்மெண்ட்டை உள்ளே கொண்டு வர்றது தான் நம்மளோட புதுமை. இதில் வந்து டெக்னாலஜி ஓரியன்டில் நிறைய டெக்னாலஜி ஃபோக்கஸ் கொடுக்க போகிறோம். மேரிடைம் வந்தோன்னே அவங்களுக்கு நிறைய டெக்னாலஜி இப்போ பாருங்க, நீங்கள் பிளாக் செயின் யூஸ் பண்ணலாம். பிளாக் செயினை பற்றி மேரிடைமுக்கு ஸ்பெசிஃபிக்காக உள்ள நிறையா டெக்னாலஜியை அதில் கொண்டு வர போகிறோம். ஸோ மேரிடைம் கோர்சஸ் நிறையா இருக்குது, மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் கோர்சஸ் நிறையா இருக்குது. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்து அதை வந்து ஒரு டெக்னிக்கல் மேரிடைம் மேனேஜரை உருவாக்குறது தான் இதோட புதுமை.
சார், எல்லா ஸ்டடீஸ்க்கும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம்.
ஆமாம், நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது.
இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
அதான் நான் நீங்கள் எங்கள் தையூர் கேம்பஸ் கூட ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. அங்கே கம்ப்ளீட்டாக ஒரு சமுத்திரமே நாங்கள் சிமுலேட் பண்ணுறோம். ஒரு 4 ஏக்கர் லேண்டில் பெருசாக ஒரு டேங்க் கட்டியிருக்கோம். பெரிய அங்கே வந்து நீங்கள் வந்து வேவ்ஸ் ஜெனரேட் பண்ணலாம், நிறையா நம்ம அதில் இது பண்ணலாம். அதே மாதிரி இங்கே மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்லேயும் நிறையா நிறையா ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க. நிறையா டெக்னாலஜிஸ் இன்றைக்கி ஏஐஎம்எல் அதை பற்றி நிறையா சிமுலேட்டர்ஸ். ஸோ மேரிடைம் பற்றி நாங்கள் ஓஷன் இன்ஜினியரிங்கில் நிறையாவே பண்ணிட்டுருக்கோம். இப்போ இந்தியாவில் இருக்கிற நிறையா போர்ட்ஸ்க்கு ஃபுல்லாக நம்ம ப்ரொஃபஸர்ஸ் தான் கன்சல்டன்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல டீப் நாலேஜ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு எங்களுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப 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 நிறையா இருக்குது இங்கே. நம்ம
சார், இந்த விஷயத்தில் இந்த ஆர்வமுள்ள மாணவர்கள் வந்து இந்த கோர்ஸை வந்து எந்த அளவுக்கு
ஆர்வமுள்ள ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க வந்து அந்த வெப்சைட்டில் இருக்க எல்லா டீட்டெயிலும் அவங்க வந்து ஒரு டெஸ்ட்டு அல்லது ஒரு இன்டர்வியூ அதுதான் இப்போ டிசைட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதில் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியது.
இப்போ அதுக்கான வேலை வாய்ப்புகள் நம்ம இங்கே நம்ம ஐஐடி
இப்போ முன்னாடியே அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வேலையில் இருக்கிறவங்க தான் வராங்க. அதை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். இது ஒரு பார்ட்டு. ஆனால் அது இதை பிடிச்சாங்கன்னா இன்னும் வேலைவாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம், இது ஏன்னா எனவே 2 வருஷம் ப்ரோக்ராம். 2026-27 அந்த டைம் லைனில், இப்போ 2024-25, 25-26 அந்த 26-27 டைம் லைனில் அந்த ஃபைனான்ஷியல் இயரில் நிச்சயமாக அதுக்கான ஒரு பெரிய இது இருக்கும்.
நம்ம ஐஐடியில் எப்போ ஆரம்பிக்கும்?
இதுவும் இப்போ ஜூலையில் ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆரம்பிச்சிடும்.